பவுலின் பணி 2, குழு 2. இன்று இரண்டாவது அத்தியாயத்தை பவுல் தொடங்குகின்றார் இரண்டாவது குழுவோடு. இந்த குழுவில் 4 பேர் இருக்கின்றார்கள். பவுல், சீலா, திமோத்தேயு மற்றும் லூக்கா. இந்த குழுவோடு சேர்ந்து அவர் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றார். அது என்னவென்றால், இறை மக்களின் உண்மையான பாசம். எப்பொழுதுமே இறை ஊழியம் செய்யக்கூடியவர்கள் மீது இறை மக்களுக்கு மிகுதியான பாசம் உண்டு. இறை ஊழியர்கள் தவறு இழைத்தாலும் கூட இறை மக்கள் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் மிகுந்த பாசத்தோடு இறை ஊழியரை வரவேற்பதும் சரி, அவர்களுக்கு மரியாதை தருவதும் சரி, இன்றும் கூட நம் ஊர்களிலெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? இதோ இன்றைய முதல் வாசகத்தில் நாம் காண்கின்றோம். இறை ஊழியர்கள் என்பதற்காக இறைவன் இவர்களோடு இருக்கிறார் என்ற ஒரு காரணத்திற்காக அந்த நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண் லீதியா, அவர் நீங்கள் கட்டாயம் என் வீட்டிற்கு வந்து விருந்துண்ண வேண்டும், எங்கள் வீட்டில் தங்க வேண்டும் என்று பாசத்தோடு அழைத்துச் செல்வதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு பண்பை பவுலின் காலத்திலேயே லீதியா என்ற ஒரு பெண்மணி கற்றுத்தந்திருக்கின்றார். இறை ஊழியர்களை நாம் வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்ற ஒரு பண்பை. என்னிடம் ஒரு குருவானவர் அடிக்கடி சொல்வது உண்டு. அது என்னவென்றால், ஒரு இறை ஊழியர் என் இடத்தை நோக்கி வரும்பொழுது நான் மிகுந்த மரியாதையோடு வரவேற்பேன். ஏனென்று கேட்டால், அவர் கடவுளின் ஊழியர், கடவுள் அவரோடு இருக்கின்றார், ஆகவே இயேசு கிறிஸ்துவே வருவதாக உணர்கிறேன் என்று ஒரு அருட்தந்தை அடிக்கடி சொல்வது உண்டு. அதே போன்று புனித பிரான்சிஸ் அசீசியாரை நினைத்து பாருங்கள். ஒரு வானதூதரும் ஒரு குருவானவரும் என்னை நோக்கி வந்தால் நான் முதலில் யாருக்கு மண்டியிட்டு மரியாதை செய்வேன் தெரியுமா? குருவானவருக்கு. ஏனென்று கேட்டால், அந்த கரங்கள் தான் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலை வானத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்து எனக்கு மீட்பை தந்தது என்று சொல்வதுண்டு. அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் இறை மக்கள் எவ்வளவு அதிகமான பாசத்தை இறை ஊழியர்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகின்றது. நான் பணிபுரியக்கூடிய இந்த உலகத்திலும் கூட இறை மக்கள் அவ்வளவு பாசம் மிகுதியோடு இறை ஊழியரை நடத்துவதை நான் உணர்ந்திருக்கின்றேன். எந்த வீட்டிற்கு சென்றாலும் சரி, அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற மதத்தினராக இருந்தாலும் சரி, அவ்வளவு மரியாதையோடு வரவேற்று அழைத்து விருந்து வைத்து எல்லா காரியங்களிலும் ஒத்துழைத்து குருக்களை வழிநடத்துவதை, பாசத்தோடு இருப்பதை உணர முடிகிறது. இந்த பாசத்தையும் இறை மக்களின் கவனிப்பையும் எப்பொழுதும் இறை மக்கள் விட்டு விடக்கூடாது என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகமானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இறை ஊழியர்களை பாசத்தோடு பார்த்து கொள்வோம்.